வரக்கூடிய அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வங்கக்கடல்ல Montha புயல் உருவாக போகுது. இந்த Montha புயல் தொடர்ந்து உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து, அதாவது நம்மளுடைய சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தில் போய் கரையை கடக்க போகுது. இதனால் தமிழ்நாட்டுக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையும் குறிப்பாக புயல் எச்சரிக்கை கூண்டுகள் அடுத்தடுத்து ஏற்றப்படும். நீங்கள் இதை பார்த்தெல்லாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த நிகழ்வு தொடர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஆந்திராவுக்கு தான் போகுது. இருந்தாலும் கூட சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த 4 மாவட்டங்களுக்கு ஞாயிறு இரவு முதலே மழையானது தொடங்கிவிடும். திங்கள், செவ்வாய் இந்த ஞாயிறு இரவு, திங்கள், செவ்வாய் இந்த நாட்கள் சென்னை மக்கள் ரொம்பவே உஷாராக இருக்கணும். ஏன்னா அது வந்து சென்னைக்கு நெருக்கமாக வந்து தான் பிறகு வந்து விசாகப்பட்டினத்துக்கு போகுது. அது தொடர்ந்து விசாகப்பட்டினத்துக்கு தான் போகுமா இல்லை தமிழ்நாட்டிலேயே கரையை கடக்குமாங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் சொல்ல முடியும். இப்போ வரைக்குமே அந்த நிகழ்வு தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து விசாகப்பட்டினத்தில் கரையை கடப்பது போல தான் தெரியுது. இப்போ வரைக்கும் புயல் உருவாகலை. புயல் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 27ஆம் தேதி தான் உருவாக போகுது. இப்போ நன்கமைந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வங்கக்கடலில் நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சுழற்சி தொடர்ந்து இன்று தாழ்வு மண்டலமாகவும், நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நாளை மறுநாள் திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா Montha புயலாக உருவெடுத்து தொடர்ந்து சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தை நோக்கி போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களை யாரும் பயப்பட வேணாம். இது வந்து நமக்கு கிடையாது. இந்த Montha புயல் தொடர்ந்து ஆந்திராவை நோக்கி தான் அதனுடைய பாதை என்பது இருக்குது. தமிழ்நாட்டுக்கு இது கரையை நெருங்குவதற்கான வாய்ப்பு இல்லை. குறிப்பாக சென்னைக்கு நெருக்கமாக வர்றதுனால சென்னையில் மழை இருக்கலாம். மற்றபடி எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் காரணமாக மழை இருக்காது. ஆனால் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது வந்து தூறல் சாரெல்லாம் கூட இருக்கலாம். பெரிய லெவலில் பாதிக்கும் மழை இருக்காது. சரியா? தொடர்ந்து இதே போல் வானிலை செய்திகளை கேட்க மறந்துடாமல் நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.